அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நீக்கி மருட்டியவளை மனம் புரிந்தாலே அப்படின்றாரு. அப்படின்னா என்னன்னு நமக்கு புரியுது. இது ஏதாவது புரியுதப்பா? யாருக்காவது புரிஞ்சா சொல்லுங்கப்பா, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது ஒண்ணும் புரியாது. மனித உடல்ல கண்ணாடியில நின்னுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் எந்த பக்கம் வேணாலும் எல்லா இடத்தையும் பார்க்க முடியும். ஆனா மூலாதாரத்தை மட்டும் எதில் நின்று பார்த்தாலும் பார்க்க முடியாது. அப்ப பார்க்க முடியாத இடம், நமக்கு தெரியாத இடம், ஏத்து பார்க்க தூரமா இருக்கிற இடத்துக்கு பேர் இருட்டுன்னு. அந்த மூலாதாரத்துல ரெண்டு புட்டத்துக்கும் நடுவுல முதுகு தண்டு எங்க முடியுதோ அங்க சக்தி உட்காந்துங்கிறாங்க. அதனால கல்யாணம் ஆகாத பொண்ணா. அதனால சொல்றாரு, இருட்டறை மூலையில் இருந்த கன்னின்றார், கன்னி பொண்ணுன்றாரு. இவளை கொண்டுன்னு போகணும், முன்பக்கம் கொண்டுன்னு போக முடியாது. முன்பக்கம் மாயை மகாவிஷ்ணு இருக்கிறார். மகாவிஷ்ணுக்கு மாயைன்னு ஒரு பேர் உண்டு, பெண்ணுன்னு ஒரு பேர் உண்டு. வேற எந்த கடவுளுக்கும் பெண் பேர் கிடையாது. மகாவிஷ்ணுக்கு தான் பெண் பேர். அந்த மகாவிஷ்ணு முன்னாடி மூச்சா இருக்கிறான். ஆனா மேல சிவபெருமான வயசாகி கண்ணு தெரியாத உட்காந்துக்கிறாராம் உச்சியந்தலையில. இந்த அம்மாவை கொண்டுன்னு போய் அவரோட சேர்த்தால்தான் அவருக்கு இந்த அம்மாவனுடைய சக்தியை பார்த்துட்டு கண்ணு வந்துடுமா. கண்ணு வந்துச்சுன்னா மயக்கி அவளை கல்யாணம் பண்ணிப்பாராம். அப்போ பிரிஞ்சு போயிருந்த கணவனும் மனைவியும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு காரணமா இருந்த இந்த மகனை நடுரோட்ல விடுவாங்களா? தனக்குள்ள சேர்த்துப்பாங்கடா. அதுதான்டா மோட்சம் முக்தின்றார் திருமூலர். அதனால சொல்றார், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாளே அப்படின்னு. அப்போ அப்படிப்பட்ட ஆற்றல் படைச்ச ரகசியங்கள் உள்ள இந்த பாதையை நம்ம தவற விட்டுட்டோம்னா நம்ம மனித பிறவியா பிறந்தே பயனற்று போயிடுவோம். சொல்றாரு, கறந்த பால் முளைப்புகா, கனைந்த வெண்ணெய் மோற்றுகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா அப்படின்னார் சிவவாக்கியர். இது என்ன, மனுஷன் ஒரு நான் வைகுந்தம் போகணும், நான் சிவலோக பதவி அடைஞ்சேன்னு பத்திரிகையில போட்டுப்பாங்க. இனிமே இவர் தான் இட்டுன்னு போய் வைகுண்டத்துல விட்டுட்டு வந்த மாதிரியும் சிவலோகத்துல விட்டு வந்த மாதிரியும் இங்கே இருந்துக்கிட்டு இவருக்கு போறதுக்கே வழி தெரியாத உட்காந்துக்கிறாரு, இவர் பத்திரிகை போட்டுருவார். ஆனா சிவலோக பதவியும் வைகுந்த பதவியும் போகணும்னா என்ன நான் பண்ணணும் அப்படின்றாரு சிவவாக்கியர். மனசை உடைக்கணும்டான்றார். மாடுன்னு இருந்தா மாட்டுல பால் இருக்கும், அதை கறக்கணும், கறந்தாதான் திருப்பி ஊத்த முடியாது. மோருன்னு இருந்தா அதில் வெண்ணெய் இருக்கும், கடைஞ்சி எடுத்தா தாண்டா திருப்பி அது ஒரு மோரோட சேராது, தனித்தே நிற்கும். சங்குன்னு இருந்தா ஓசை இருக்கும், உருன்னு வச்சுட்டீங்கன்னா தூள் தூளா ஒட்டுன்னு மாத்த. மரம்னு இருந்தா காய்கனி இருக்கும், உ-, உதிர்ந்து போனாதான் திருப்பி ஒட்ட வைக்க முடியாது. ஆனா இதுக்கு முன்னே அது அர்த்தம் மாத்த அப்படின்றார். மனம் இருந்தா ஆசை இருக்குண்டா, ஆசையை அழிச்சின்னு சொன்னாதான் ஞானத்துக்கு வழி, முக்தி மோட்சத்துக்கு வழின்றார். அதனால சொல்றார், கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா, ஆம், உடை இந்த சங் சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா, இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை பிறப்பதில்லை. அப்ப அவன் மட்டும்தான்டா செத்தவன் பிறக்கிறதில்லை, மற்றவெல்லாம் பிறந்து பிறந்து செத்துன்னுக்கிறான்டான்றார். மனம் உள்ளவன் அத்தனை பேரும் பிறந்து பிறந்து செத்து தான் ஆகணும். ஏன்னா பிறப்புக்கு அடிப்படையே ஆசை தான். ஆசையே பிறப்புக்கு அடிப்படை. அவித்த வித்தே முளையாதேன்னார். இந்த மனசுன்ற நெல்லை அவிச்சிட்டீங்கன்னா திருப்பி பிறப்பெடுக்காது. இதை அவிக்காம வச்சிருந்தீங்கன்னா பத்து வாட்டி போட்டீங்கனாலும் அது முளைச்சிக்கினே இருக்கும். அதனால இந்த மனசை அவிச்சிடு, வேக வச்சிடுற நெருப்புல அப்படின்றாரு. அது எந்த நெருப்புல? யோக நெருப்புல வேக வை. அப்படி வேக வச்சீங்கன்னா மறுபிறப்பு கிடையாது. என்ன பிறந்து என்ன சாதிச்சிட்ட? கொஞ்ச நாள் வேற என் கணவன் கூட நான் நல்லா இருந்தேன், என் மனைவி கூட நல்லா இருந்தேன், அப்புறம் தள்ளாட்டம் வந்தானே நான் எப்ப சாவணும் தெரியல, ஏன் இப்படி அவதிப்படுறேன்றேன். என் வாயாலேயே நானே எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். இப்ப இது ஒரு வாழ்க்கையா? இப்படிப்பட்ட வாழ்க்கையே எனக்கு இனி பிறப்பே வேணாம். அந்த பிறப்பா இருக்கணும்னா நான் மனசை அழிக்கணும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளவும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதனால சொல்றாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பொறித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உரைக்கும் குறியதுவாமேன்றார். இந்த விந்துவை நல்லா ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிறப்பு தவிர்த்துக்கலாண்டான்றார். ஓடம் உள்ள போட்டு ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போட்டு உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதைன்னர். அது என்ன ஆடு கோலு? மனுஷன் செத்து போனா போயின்னு போனா, ஓடம் உடஞ்சு போனா உடஞ்சு போச்சு, ஆடுன்னா கோலுன்னா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். பாட்டு பாடுறதுலையோ பாட்டை படிக்கிறதுலையோ ஒரு பயனும் கிடையாது. இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற பொருள் தெரிஞ்சிருந்தா தான் இது என்ன ஆகுதுன்னு நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும், நம்மளும் கற்றுக்க முடியும். ஆடுனாக்கா மூச்சு, ஆடுன்னா வாசி. அது ஒரு ஜான் தான். அந்த மூக்குலேருந்து உச்சந்தாலை வரைக்கும் ஒரு ஜான் அவன் கையில். கோலுன்னா மூச்சு, நீட்டு.
அதனால இந்த ஓடன்ற உடம்பு விழுந்து போச்சுன்னா இங்க மூச்சு இருக்காது, ஆடம் இருக்காதுடா, கோலம் இருக்காதுடா, அனாதையா திரியோடா. இது நல்லா இருக்கும்போது இதை வச்சுக்கின்னு கடவுளை பிடிச்சிக்கிடான்றாரு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும் அதில் பயணம் பண்ணோம்னா தான் நம்ம உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சிக்காம ஞானத்தில் போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன்னு எங்கே போனாலும் எதுவும் தெரிஞ்சிக்க முடியாது. உன்னை அறியணும் முதல்ல. உன்னை அறிஞ்சால் உனக்கு கேடு இல்லை. ஊரெல்லாம் தெரிஞ்சுக்கினீன்னா இருக்க போகுது ஊரு, நீ இருக்க மாட்ட. அதனால நீ போகிறதுக்கு முன்னாடி உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்புறம் ஊரை பற்றி தெரிஞ்சுக்க, தப்பு இல்லை. ஆனால் ஊரை தெரிஞ்சுக்கணும், உன்னை தெரிஞ்சுக்காத ஏமாந்து போவாத. ஏமாளி மாதிரி ஆடை தோடு மேலே போட்டு ஆடு காணணுமா, கடவுளை தனக்குள்ளே வச்சுன்னு ஊரெல்லாம் போய் கடவுளை தேடினங்க கிடைப்பாங்க. அதனால கடவுளை தனக்குள்ள தேடுங்க, அதை அடையுங்க. அதுதான் முக்தி மோட்சத்துக்கு வழி கிடைக்கும். அந்த வழியில பயணம் பண்ணுங்க. அதை தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். அதை பின்பற்றி போனீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, சொல்லி கொடுத்தவங்களுக்கும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
இந்த பாடம் செய்யும்போது சாமி தப்பாக எடுக்காதீங்க. நாம் மூச்சு விட்டா அந்த தீப ஒளி வந்து உயருது, மூச்சை இறக்கணும்னா அந்த தீப ஒளி இறங்குது. அப்போ வந்து நாதம் வந்து வேற மாதிரி இருக்குது. அது அது வந்து இந்த பாதையில் நான் கரெக்டாக போகிறேன்னா அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்டுக்கணும். ஏன்னா நான் வந்து இரண்டாவது உபதேசம் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் நான் முப்பத்தி ரெண்டு வருஷமாக வந்து என்னுடைய ஆன்மீக பயணம் போயிட்டுருக்கு. அது இறைவழி பாட்டில் போயிட்டுருக்கேன். என்னுடைய தொண்டு வந்து சிற்பக்கலை, அதில் போயிட்டுருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு. நேற்று கூட மூன்றாம் தலை ராஜகோபுரம் பூஜையை முடிச்சுட்டு தான் வந்தாங்க. அது அதனுடைய பூஜை எப்படின்னா, அப்பா அப்பா நீங்கள் சொன்னீங்க ஐயா, அப்பாவுடைய குரு பூஜையில் மூ ஐந்து கலசம் வச்சு பூஜை பண்ணாங்க, ஏகம் பண்ணாங்க. அதனுடைய பொருள் என்னான்ட்டு சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னீங்க. அப்பாவுடைய அந்த முதல் பாடம் பண்ணுறீங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாவை அடக்கும் போது சரஸ்வதி தேவிக்கு நான் நானும் ஐந்தாம் வகுப்பு தான் படித்தேன். அப்பா சொன்னார், நான் படிக்கவே இல்லை இவள் படிக்கிறேன்னு சொன்னும்போது நாவை அடைக்கும் போது அது சரஸ்வதி தேவி தானே கல்வி என்ற ஞானத்தை தானே அப்போ வருது எனக்கு. அப்பாவுடைய பேரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு குணம், நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம் அவருடைய பொருளிலே இருக்கு. அப்பதான் நான் உணர்ந்தேன் அதை. ஆமா சாமி, என்னுடைய எதை அது தெரிஞ்சதுனால சொன்னேன். என்னுடைய அப்பா அப்பாவுடைய வேதத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் அதை படிக்க முடியும்னா கஷ்டம். அப்பா படிச்சுட்டார், அதனால தான் அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னார். அத்தனை கேள்விகள் வருது, அது கேட்க கேட்க போயிட்டே இருக்கு. அதனால நான் நினைக்காத நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கும்போது எதனா ஒரு செகண்டு அந்த நிலையில் தான் அப்பாவை நினைக்காத, இந்த பாடத்தை நினைக்காத இருக்கும். ஏன்னா என்னுடைய தொண்டை இறை வழிபாடுலேயே இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய ஆசை அது. அதனால போயிட்டு இருக்கேன்.
இது அப்பனும் இது அம்மையாகவும் சொல்றாங்க. அதனுடைய பொருள்லாம் அறிஞ்சேன். இந்த ஒரு பாடத்துலேருந்து ரெண்டாவது பாடத்துக்கு இப்போ தான் வாங்கியிருக்கேன். இந்த ஒரு பாடத்திலே வந்து இந்த அப்பன் அம்மை என்றால் என்ன அப்படின்றத பொருளாக தெரிஞ்சு. ஆனால் சொல்லக்கூடாது, சிலதெல்லாம் தனிப்பட்ட முறையில் குரு சீசன் தனிப்பட்ட முறையில் பேசணும்னு சொல்லிக்கிறீங்க.
ம்
அதுவும் மீறி கம்பர் எழுதிய ராமாயணத்துல ஒரு சின்ன ஒரு சொல்லிட்டுங்களா ஐயா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ராமணன் சீதையை சிறைப்பிடித்தான். அதனால் இலங்கை வேந்தனுக்கு வந்து ஒரு போர் தொடக்கமாயிடுச்சு. அப்போ வந்து முதல் அவன் மகன் மேகநாதன் போர் போருக்கு போகிறார். இரண்டாவதாக ராமணனே போகிறார். ஆனால் மேகநாதன் வந்து பார்த்தீங்கன்னா தலை துண்டிக்கப்பட்டு கீழே விழுந்து உயிர் இருக்கிறார். அதே ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் அப்படி துளைக்காத இடம் இல்லாத அப்படி தொலைந்த உயிர் இருக்கிறார். அது இறந்துட்டார் அந்த போர்க்களத்திலே. இறந்து மண்டோதரி அவனுடைய தா ஏகநாதனுடைய மனைவிக்கு, ஏகநாதனுடைய தாயார் மண்டோதரிக்கும் இப்படி அவருடைய வீட்டுக்காரர் இறந்து போயிருக்கிறாங்க. அப்ப அந்த மண்டோதரி தாயார் வந்து மகனை அணைக்கும் போது, மகனே அப்படின்ற ஒரு அணைக்கும் போது எப்படி அணைத்திருப்பார்?
அதுலேயே வந்துருக்குமா?
அது எப்படி அணைத்தாருங்களா? மண்டோதரி மகனே அப்படின்ற அணைக்கும் போது மலை மீது மயில் மோதிய மாதிரி இருந்துச்சான். மலை மீது மயில் போய் மோதன மாதிரி மகனை வந்து தூக்கி அணைச்சி கொஞ்ச நாங்களாம், மகனே இப்படி போயிட்டேன்ட்டு. அதே புருஷனை அணைக்கும் போது என்ன நினைச்சாங்க தெரியுமா? கடல் மீது மின்னல் தாக்கியதை போல் போய் அணைத்தாங்களாம். அதனுடைய பொருள் என்னன்னா, மண்டோதரி வந்து தூய பக்தி. அதனுடைய பொருள்லாம் ஆன்மீகத்துல வந்து பாச்சுனா நிறைய நேரம் ஆகும். ஏன் அப்படி அணைச்சாங்கன்னா, மின்னல் அப்படின்ற பொருள் இடிச்சதுனால தான் மலை. அவர் இறந்தாரு ராமணன், அவர்தான் மலை. கடலிலிருந்து உப்பு நீராக அப்படின்னு சொன்னீங்களா, அப்பா கொடுத்த பாடம் இது. ஏன் சொல்றேன்னா, தாய் போய் மகன் மீது தெளிக்கும் போது மலை மீது மயில் தோகை விரித்து ஆடி போல இருந்தது. காரணம் என்னன்னா, என் முதல் பாடம் அப்பா வந்து மலை மீது மயில் வந்து தூய்வது போல இருந்தது. அதனால் அவருடைய வந்து என்னுடைய என் உயிர் இரு மீண்டும் அழிஞ்சி மீண்டும் பிறந்தால் கூட இதே பாடத்தில் வரணுன்ட்டு தெய்வமாக இங்கே அமர்ந்திருக்கும் அனைவரும் என்னை மீண்டும் இந்த அடுத்த பிறப்பிலும் அப்பாவுடைய பாடத்தில் நினைவிலே வாழ வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும்.
இதனுடைய பொருள், மலை மலை மீது மயில் தோகை விரிந்து ஆடுதுன்னா மழை வரப்போகுது அப்படி என்ற பொருள். மழை பொழிந்தால், மேகநாதன் மழை பொழிந்தால் இந்த மண்ணில் இருக்கும் விதைகள் அனைத்தும் தூக்கி எழும். அதனுடைய பொருள் தான் கம்பர் எழுதிய கதையிலிருந்து எனக்கு ஐயா கொடுத்த பாடத்தின் மூலமாக தெரிந்தது. இந்த இந்த பாடத்தின் மூலமாக எனக்கு அறிந்தது. இதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்கலாம். ஏன்னா விதைகள் இருந்தால் தான் தூர்னா தான் முளைக்கும். ஏன் தலை துண்டிக்கப்பட்டதுன்னா, இன்னைக்கு ஒரு பொருள் கதிர் விளைஞ்சிச்சுன்னா அறுக்கப்பட போது தலையைத்தான் அறுக்கப்படுது. அதனால தான் இதெல்லாம் பொருள் பொருள் தெரியும்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்கிறார். பொருள் தெரிஞ்சா எதனா அது தெரியுதுன்னு சொல்லிங்கிறாங்க. அதனால நாங்கள் வந்து ஆன்மீகத்தில் ஏதோ கொஞ்சம் ஒரு நூலம் தான் சாமி. அதனால் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த இறை வழிபாட்டிலேயே இங்கே வந்து இருக்கிறவங்க வந்து இங்கே வந்தீங்கன்னே போதும், அப்பாவை போய் அடையிறதுக்கான, நீங்கள் செய்யலாம் கூட போய் சேர்றதுக்கான ஒரு கடவுள் அப்படின்ற எடுக்கிற இடம் இந்த இடம் அப்படின்னு சொன்னா இது வந்து கோயில் இல்லை, சொர்க்கம். சொர்க்கத்தில் வந்து தெய்வ திருசபை என்று சொல்றாங்க பத்தியா, இதுதான் தெய்வ சிறு திருசபை. இதுதான் தெய்வ திருசபை. கடவுளெல்லாம் இத்தனை கடவுளெல்லாம் இப்படி பார்க்க முடியாது. ஏன்னா இது இந்த இடத்த வந்து இதான நான்காவது முறை தெய்வ திருசபையை வந்து நான் மனதார வணங்குகிறேன். உங்களெல்லாம் தான் ஆத்ம வணக்கம். நன்றி.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.